வணக்கம் நண்பர்களே. கொஞ்சம் யதார்த்தமாகவும் பிராக்டிக்கலாகவும் பேசுவோமா? மனிதனுக்கு வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது உயிர், அதாவது ஜீவன், ஆன்மா, ஆத்மா அப்படிம்பாங்க. இந்த ஆத்மாவானது மனிதன் உயிரோடு இருக்கும்போது பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும், அவன் இறந்த பிறகு இந்த ஆத்மா பேயா பிசாசா அலையாம இறைவனோட திருவடிகள்ல அமைதியா இளைப்பாரி முக்தி பேறு அடைய வேண்டும் என்பதற்காகவும் மாணிக்கவாசகர் ஒரு கோயில் கட்டுறார். மன்னிக்கணும், சிவபெருமானே தனக்காக மாணிக்கவாசகர் மூலம் ஒரு கோயில் கட்டி கொள்கிறார். எங்க? திருப்பெருந்துறை அப்படிங்கிற ஆவுடையார் கோயிலில் கட்டி கொள்கிறார். அந்த ஆவுடையார் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வருவோம், வரீங்களா? ஒரு நிமிஷம். இந்த ஆவுடையார் கோயிலை பற்றி நான் 3 பாகமாக போடுறேன். 3 பாகமே பத்தாது, இருந்தாலும் இந்த 3 பாகங்களையும் தொடர்ந்து பாருங்க, இடையில ஸ்கிப் பண்ணாங்க. அப்பா தான் உங்களுக்கு இந்த ஆவுடையார் கோயில், அந்த சிவன் மற்றும் சிற்பங்கள் பற்றிய அற்புதங்கள் எல்லாம் தெளிவாக தெரியும். இந்த ஆவுடையார் கோயிலுக்கு எப்படி போறது? ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. சென்னை, விழுப்புரம், சிதம்பரம் இது மாதிரி ஊர்கள்லேருந்து வரக்கூடியவர்கள் தயவு செய்து பேருந்துல போகாதீங்க, ரொம்ப சிரமமா இருக்கும். தொடர் வண்டியில, ட்ரெயின்ல போங்க. நாங்க சென்னை தாம்பரத்திலேருந்து சாயங்காலம் 6:10க்கு 16103 அப்படிங்கிற தாம்பரம் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ்ல ஏறி அறந்தாங்கிக்கு இரவு 2 மணிக்கு போய் சேர்ந்தோம். அறந்தாங்கி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 5 நிமிஷம் நடந்தா போதும், பேருந்து நிலையம் வந்துடும். அங்க பக்கத்திலேயே நிறைய லாட்ஜஸ் இருக்கு. ஒரு லாட்ஜில் தங்கிக்கிட்டோம். மறுநாள் காலையில 6 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு பேருந்து நிலையத்துக்கு நடந்தே வந்தோம். 2 நிமிஷம் தான் நடந்து வந்தோம். பேருந்து நிலையம் வந்த உடனே நிறைய பேருந்துகள் ஆவுடையார் கோயிலுக்கு இருக்கு. நாம கொஞ்சம் கூட அங்கே வெயிட் பண்ண வேண்டாம். நேராக ஆவுடையார் கோயிலுக்கு 15 கிலோமீட்டர் 15 ரூபாய் பஸ் சார்ஜ் போய் இறங்குறோம். கடத்தரில் போய் நிற்கிது பஸ்ஸு. பஸ்ஸை விட்டு இறங்கி ஒரு 2 நிமிஷம் நடந்தா கிழக்கு மேற்கு சாலையில தெற்கு நோக்கி இருப்பது இந்த ஆத்மநாதர் கோயில். உலகத்திலேயே தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய ஒரே சிவன் கோயில் ஆவுடையார் கோயில் இருக்கக்கூடிய ஆத்மநாதர் கோயில். ஒரு சிவன் கோயில் வடக்கு நோக்கி இருக்கும், அது கரூர் மாவட்ட குளித்தலையில ஸ்ரீ கடம்பவனநாதர் கோயில். இது தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய ஆத்மநாதர் கோயில். எப்படி உள்ளார போய் எப்படி சாமி தரிசனம் பண்ணணும் நல்லா கவனிச்சு பாருங்க. வாசல்ல நின்று சாமியை கும்பிட்டுட்டு அண்ணாந்து பார்த்தா கோயிலோட கோபுர கலசங்கள் தெரியும். அதை கும்பிட்டுட்டு மேலே இருக்கக்கூடிய நமசிவாய வாழ்க மந்திரத்தை சொல்லிக்கிட்டே கீழே தாழ்வாரத்தை பார்த்தா அங்கே ஒரு குரங்கோட புடைப்பு சிற்பம் இருக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, மனசை குரங்கு மாதிரி அலைபாய விடாமல் கீழே விட்டுடுங்க. அதுக்கு கீழே ஒரு உடும்பு சிற்பம் இருக்குது, புடைப்பு சிற்பம். அது என்ன சொல்லுதுன்னா, உடும்பு மாதிரி இறைவனை, அதாவது உள்ள இருக்கக்கூடிய ஆத்மநாதரை இறுக பற்றி கொண்டு கோயிலுக்குள்ள போங்கன்னு சொல்லுது.
இக்கோவில் திருவாவடுதுறை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. திருவாவடுதுறை ஆதீனம் மரபுள்ள ஆதீனம். ஒரு கோவிலுக்கோ ஒரு ஊருக்கோ போகிறது பெருசு இல்லை, இங்கே என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். திருவாசகத்தில் 51 பதிகம், அதில் முதல் பதிகம் சிவபுராணம், அதில் 95 வரி 95 சிறப்பு இந்த கோயிலில் இருக்குது.
மகாமண்டபம் வழியாக கோயிலுக்குள்ளார போகிறோம். 2 பக்கமும் 1000 கால் தூண்கள், வீரபத்திரர்கள், பல நாட்டு குதிரைகள், துவாரபாலகர்கள், இதெல்லாம் பார்த்து நம்ம அசந்து போகிறோங்க.
இங்கே உள்ள சாமி பேர் நந்தீஸ்வர மாணிக்கவாசகர்னு பேர். கோயிலுக்குள்ளே போனால் முதல்ல எந்த சாமியை கும்பிடுவோம்?
விநாயகர் கும்பிட்டு தான் வழிபாடு துவக்கம். ஆனால் இந்த ஊரில் கோயிலுக்கு தான் முதலிடம் பக்தர் தான், முதலிடம் தொண்டர் தான், முதலிடம் மாணிக்கவாசகர் தான், முதலிடம் மனிதன் தான்.
இப்போ நம்ம ஐயா சொன்ன மாதிரி மாணிக்க வாசகரை, அதாவது நந்தீஸ்வர மாணிக்க வாசகரை போய் தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கி நேராக கோபுரத்தை நோக்கி போகிறோம். இதை பாருங்க, இந்த ராஜகோபுரம் 7 நிலைகளை கொண்டது, 9 கலசங்களை கொண்டது. இந்த ராஜகோபுரத்தை வாசல்ல நின்று கொஞ்சம் அண்ணாந்து பார்த்தோம்னா அங்கே ஒரு விநாயகர், ஒரு 3 இன்ச்சு உயரம் கூட இல்லைங்க, அற்புதமாக செதுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு மேலே மயில் வாகனர், அதுக்கு மேலே தட்சிணாமூர்த்தி, அதுக்கு மேலே ரிஷப வாகனர் இருக்கிறாங்க. எல்லாரையும் பார்த்து கும்பிட்டுட்டு கோபுரத்தை உள்ளார நுழைஞ்சு நேராக நம்ம சன்னதிக்கு போகிறோம். இடையில வேற எதையுமே பார்க்கல, ரெண்டு பக்கமும் கையை வச்சுக்கிட்டு நேராக போகிறோம். திரும்பி வரும்போது மற்றதை பார்த்தோம். இப்போ நாம கருவறைக்கு முன்னாடி வந்து நின்று சாமி தரிசனம் பண்றோம். சாமி எப்படி இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, கீழே பிரம்மபாகமான பீடம் இருக்கு, அதுக்கு மேல விஷ்ணு பாகமான சதுர வடிவ ஆவடை இருக்கு, அதுக்கு மேல ருத்ரபாகமான பானம் இல்லை. பானம் இல்லாத, அதாவது லிங்க வடிவ பானம் இல்லாத உலகத்துல ஒரே சிவன் கோயில் எதுன்னா இந்த ஆத்மநாத திருக்கோயில். அப்போ பானத்துக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு தங்க முலாம் பூசப்பட்ட கோவலைய ஒரு அடி உயரம் அரை அடி விட்டமுடைய ஒரு கோவலையை தலைகீழ கவுத்து வச்சிருக்கிறாங்க. அதுதான் சிவனுக்கு உருவம் மாதிரி நாம நினைச்சுக்கிறோம். உள்ள இருக்கிறது அரு உருவமான ஆத்மா, இறைவனின் ஆத்மா. நாங்க கோயிலுக்குள்ளார போன நேரம் காலை 11 மணி, மூன்றாம் கால பூஜையை ஆரம்பிக்க போறாங்க. சுவாமியை பார்த்து வணங்கிட்டு இருக்கும் போதே பின்னாடி வழி விடுங்க வழி விடுங்கன்னு சத்தம் கேட்டது. என்னடான்னு திரும்பி பார்த்தா இவ்வளவு பெரிய தவளைப்பானை கறி படிஞ்சிருக்கு. அது மேல துணியை போட்டு மூடி ஒருத்தர் சூடு தாங்க முடியாம எடுத்துக்கிட்டு வர்றார். உள்ள கொண்டு போறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா அது புழுங்கல் அரிசி நைவேத்திய சாதம். அடுப்புலேருந்து இறக்கி சுட சுட ஆவி பறக்க பறக்க எடுத்துக்கிட்டு வராங்க. நேரா சன்னதிக்குள்ளார போறாங்க. அங்க கதவை சாத்திடுறாங்க. உள்ள என்ன நடக்குமாம், உள்ளார படையல் கல்லுன்னு ஒண்ணு இருக்குமாம். அதாவது 7 அடி நீளம், 6 அடி அகலம், 3 அடி கனமுடைய ஒரு கிரானைட் கல்லு. அந்த கல்லு மேல இந்த சாதத்தை கொட்டுவாங்களாம். கூடவே கீரை கூட்டு, பாகற்காய் கறி. இதுதான் ஆத்மநாதருக்கு பிடித்த நைவேத்தியமா. அங்க அந்த புழுங்கலரிசி சாதத்திலேருந்து வரக்கூடிய ஆவிதான் அவருக்கு நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. அவர் எடுத்துக்கொள்ளுகிறார். அதன் பிறகு நைவேத்தியம் முடிஞ்ச பிறகு கதவை திறக்கிறாங்க. அங்கே தீபங்கள் காட்டப்படுகின்றன. 9 அடுக்கு தீபம் ரொம்ப ஆனந்தமா இருக்கு அதை பார்க்கறதுக்கு. அதை தொடர்ந்து பஞ்ச தீபம், அப்புறம் லேக தீபம், எல்லாத்தையும் பார்க்கிறோம். ஆனா எந்த தீபமும் கருவறையை விட்டு வெளியில வர்றதில்லை. எல்லா தீபமும் அந்த கருவறையிலேயே வச்சுடுறாங்க. நாம தொட்டு கும்பிட முடியாது. ஏன்னா ஆத்மநாதரின் ஆத்மாவானது கருவறையை தாண்டி வரக்கூடாது என்பதற்காக இந்த காரணத்தை சொல்லுகிறார்கள். ஆனா நாங்க வாங்கிட்டு போன மாலையை இறைவனுக்கு சாத்துறாங்க. அர்ச்சனை ஜாமான அர்ச்சனை பண்றாங்க, தீபாரதனை காண்பிக்கிறாங்க, அங்கேயே வச்சுடுறாங்க. திரும்ப உள்ளே இருந்து அர்ச்சகர் வெளியில வந்து நமக்கு விபூதி கொடுக்கிறார். அற்புதமான விபூதி, நல்ல சுத்தமான பசுஞ்சாணத்தால் புடம் செய்யப்பட்ட அந்த விபூதி. அந்த விபூதி எடுத்து அண்ணாந்து மந்திரமாவது நீர் பாட்டு சொல்லி நாம விபூதி இட்டுட்டு திருப்தியா நாம அந்த தெற்கு வாசல் வழியாவே வெளியில வர்றோம். சுவாமி சன்னதியின் தெற்கு வாசல் வழியா வெளியில வந்து வலம் வரும்போது, அதாவது முதல் பிரகாரத்தில் வலம் வரும்போது தென் மேற்கு பகுதியில உற்சவர் மாணிக்க வாசகர் இருக்கிறார். ரொம்ப அழகா அற்புதமா இருக்கார். நாங்க வாங்கிட்டு போன மாலையே உற்சவருக்கு அணிவிச்சாங்க, தீபாரதனை காமிச்சாங்க. அவருக்கு நேர் எதிர வடமேற்கு திசையில அம்பாள் இருக்காங்க. அவங்க பேரு யோகாம்பாள். எப்பவுமே நான்கு புறமும் அடைக்கப்பட்டு தான் இருக்கிறது. ஆனா தெற்கு பக்கத்துல ஒரு பலகணி கல்லாலான ஒரு ஜன்னல் இருக்கு. ஜன்னல் வழியா பார்த்தா உள்ளார உருவம் இல்லை. இங்கேயும் அம்பாளும் உருவமற்ற தன்மையில் தான் இருக்கிறார்கள். மாறாக அம்பாள் அங்கே யோக நிலையில் இருக்கிறாங்க. அதை குறிப்பதற்காக அவங்களுடைய பாதத்தை, ரெண்டு பாதங்களையும் தங்க கவசம் போட்டு மூடியிருக்காங்க. அந்த தங்க கவசம் எது மேல இருக்குன்னா சததள தாமரை, அதாவது 100 இதழ்கள் கொண்ட யோக பீடத்து மேல அந்த பாதங்கள் இருக்கு. அதை பின்னாடி ஒரு கண்ணாடி வச்சு காமிக்கிறாங்க. ஒரே நேரத்துல மாணிக்க வாசகருக்கும் யோகாம்பாளுக்கும் தீபாராதனை காண்பிக்கப்படுகிறது. மாணிக்க வாசகர் சன்னதியில விபூதி கொடுக்குறாங்க, யோகாம்பாள் சன்னதியில தீர்த்தமும் குங்குமமும் கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் நம்ம வாங்கிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் நகர்ந்தோம்னா பக்கத்துல குருந்த மரம், அதாவது இதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன். அந்த குருந்த மரம், அதுக்கு கீழே குருவாக சிவபெருமான் அமர்ந்திருக்கிறார். பக்கத்துல பவ்யமாக மாணிக்க வாசகர் இருக்கிறார். அந்த குருந்த மரத்துக்கும் தீபாராதனை காண்பிக்கப்படுகிறது. வணங்கிட்டு அப்படியே நாம பிரகாரம் வலமா வந்தோம்னு சொன்னா வடக்கு பார்த்த மாதிரி முருகன் நின்றுகிட்டு இருக்கார். இங்கே முருகன், மாணிக்க வாசகர், வீரபத்திரர் எல்லாருமே நின்ற நிலையில் இருக்கிறாங்க. ஏன் நின்ற நிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நான் பின்னாடி சொல்றேன், பொறுமையா பாருங்க. அம்பாள் சன்னதியை தாண்டின உடனே வடகிழக்கு மூலையில 2 கிணறு இருக்கு. 2 கிணத்துலையுமே ஒரு 7 அடி 8 அடி ஆழத்துல தண்ணீர் அற்புதமா இருக்கு. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இதையெல்லாம் பார்க்க மறந்துடாதீங்க. மூன்றாம் பிரகாரத்துல சிவானந்த மாணிக்க வாசகர் இருக்கிறார். அவரை போய் நம்ம தரிசனம் பண்ணலாம். ஆனால் பிரகாரம் சுத்தி வர நம்ம முடியாது இப்போதைக்கு. ஏன்னா அங்க நிறைய திருப்பணி வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. முதலாவது பிரகாரத்தில் மட்டும்தான் நாம வலம் வந்து இறைவனை கும்பிட்டுட்டு வெளியில வந்து நாம சாமிக்கு நமஸ்காரம் பண்றோம். ஒரு நிமிஷம். இந்த கோயில்ல கொடிமரம் இல்லை, பலிபீடம் இல்லை, நந்திதேவர் இல்லை. அதே மாதிரி தக்ஷாமூர்த்தியும் மேல ராஜகோபுரத்துல சின்னதா இருக்காருல்ல, அதை தவிர வேற எங்கேயும் கிடையாது. சண்டிகேஸ்வரரும் இல்லை. நந்திதேவர் இல்லைங்கிற காரணத்தால இந்த கோயில்ல பிரதோஷமும் கிடையாது. அதனால சுவாமிக்கு பக்கத்துல ஒரு இடத்துல கீழே விழுந்து வணங்குறதுக்காக ஒரு அடையாளம் கொடுத்துருக்குறாங்க. அங்க கீழே விழுந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணிட்டு நாம யோகாம்பாள் மாணிக்கவாசகரை எல்லாம் பார்த்துட்டு நாம வெளியில வர வேண்டியதுதான். அன்பர்களே, ஆத்மநாதர் கோயில்ல நாம ரொம்ப முக்கியமா தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு 6 சபைகள் பத்தி சொல்றேன், கவனமா கேளுங்க. ஒன்னு ஆனந்த சபை, அதாவது கருவறை, மூலவர் எங்க இருக்கிறாரோ அது ஆனந்த சபைன்னு பேர். ரெண்டாவது சித் சபை, அதாவது பூஜை செய்வோம் நின்று பூஜை செய்யக்கூடிய அந்த இடத்துக்கு சித் சபை அப்படின்னு பேரு. மூன்றாவது சத் சபை அல்லது அமுது மண்டபம். இப்ப சொன்னே புழுங்கல் அரிசி சாதம் அந்த படைக்கல்லுல கொட்டி நைவேத்தியம் பண்றாங்கன்னு, அந்த படைக்கல் இருக்கக்கூடிய பகுதி அமுது மண்டபம் அல்லது சத் சபை அப்படின்னு பேரு. நாலாவது சுந்தரபாண்டியன் மண்டபம் அல்லது தேவசபை. இது மாணிக்கவாசகர் உற்சவமூர்த்தி இருக்கிறார் இல்லையா, அந்த பகுதி, அந்த பிரகாரத்துக்கு தேவசபை அப்படின்னு பேரு. அஞ்சாவது தில்லை மண்டபம் அல்லது நடன சபை. இது ரெண்டாவது பிரகாரம். இந்த ரெண்டாவது பிரகாரத்துல அப்படி வந்தோம்னு சொன்னா அங்க குறவன் குரத்தி சிலைகள், வேடுவன் வேடுவச்சி சிலைகள் இதெல்லாம் இருக்கும். ரொம்ப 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 அற்புதமா இருக்கும். அதை பார்த்துட்டு நம்மளால நவரவே முடியாது. அதனால தான் ராஜகோபுரத்தை தாண்டி உள்ள போகும்போது ரெண்டு பக்கமும் கையை வச்சுக்கிட்டு நேரா போங்க, இறைவனை மட்டுமே தரிசிக்கணும்னு நான் முதல்ல சொன்னோம் பார்த்தீங்களா, இதுதான் காரணம். திரும்பி வரும்போது அவங்களை எல்லாம் பார்க்கிறோம் நாம. அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் வழங்குவதற்காக இறைவனும் இறைவியும் வந்தாங்க இல்லையா, அந்த சிற்பங்கள்லாம் அங்க ரொம்ப பிரமாதமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா பார்வதிக்கு, ஈஸ்வரிக்கு இப்போ உள்ள நவநாகரிக பெண்கள் அணிந்து இருக்கக்கூடிய சங்கிலிகள்லாம் போட்டிருக்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். கைப்பை வச்சிருக்கிறாங்க ஈஸ்வரி, நீங்க அங்க போய் பார்க்கலாம். லேடிஸ் பேக் தொங்க விட்டுருக்கிறாங்க. ஆறாவது பஞ்சாட்சர மண்டபம் அல்லது கனக சபை. இது மூன்றாவது பிரகாரத்துல இருக்குது. அதுல ரொம்ப முக்கியமானது எதுன்னு சொன்னாக்கா குதிரைச்சாமி அல்லது அஸ்வநாதர் அப்படிங்கிறது. அதாவது இவரை பத்தியும் நான் பின்னாடி சொல்றேன், எல்லாத்தையும் பின்னாடி சொல்றேன், நீங்க கவனமா பார்த்துக்கிட்டே வாங்க. அங்க நவகிரகங்களுக்குன்னு தனியா நம்ம இந்த கோயில்ல இடம் இல்லை. பொதுவா சாதாரணமா சிவன் கோயில்ல வடகிழக்கு மூலையில நவகிரக தலம்னு இங்க இருக்கும். ஆனா இங்க எப்படின்னா இந்த பஞ்சாட்சர மண்டபத்துல வரிசையா உள்ள தூண்கள்ல ஒவ்வொரு தூண்லையும் நவகிரகங்கள் எல்லாமே இருக்கிறாங்க. ஒரு தூண்ல காலத்திநாதர் இருக்கிறார், ஒரு தூண்ல நம்ம காலசம்ஹாரமூர்த்தி இருக்கார். இவங்களை எல்லாமே நம்ம பார்த்து தரிசனம் பண்ணலாம். இப்போ நம்ம மூன்றாம் பிரகாரத்தை தாண்டி வெளிப்பிரகாரத்துக்கு வரோம். வெளிப்பிரகாரத்துல மேற்கு நோக்கி நடந்தோம்னா அங்க வசந்த மண்டபம் இருக்கு. அந்த வசந்த மண்டபம் உள்ளார போய் எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நான் பின்னாடி சொல்றேன், அதை நான் சொல்றேன் கேளுங்க. மதுரையில பாண்டிய நாட்டு அரசன் அரிமர்த்தன பாண்டியனுடைய அரசவையில வாத ஊரர் அப்படிங்கிற ஒரு அமைச்சர், அவர்கிட்ட மன்னன் சில பொண்ணும் பொருளும் கொடுத்து கீழ்கடற்கரைக்கு அரபி குதிரைகள் நிறைய வியாபாரத்துக்கு வந்திருக்குதான், அதெல்லாம் போய் வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்புறார். வாத ஊரரும் ஒரு குதிரையில ஏறிக்கிட்டு சில போர் வீரர்களை தன்னோட அழைச்சிக்கிட்டு தொண்டி துறைமுகத்துக்கு வரார். அங்க வந்து கொண்டு இருக்கும் போது திருப்பெருந்துறை அப்படிங்கிற ஒரு இடத்துல, அதாவது இப்போ உள்ள ஆவுடையார் கோயில் இருக்கு இல்லையா, அங்க ஒரு குருந்த மரம், குரு அமர்ந்த மரத்தை தான் குருந்த மரம்னு சொல்றாங்க. அந்த மரத்துக்கு அடியில ஒரு குரு இருக்கிறார். முன்னாடி நிறைய சிஷ்ய பிள்ளைங்க இருந்து பாடம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வாத ஊரரும் அதை கொஞ்சம் கேட்ட உடனே கொஞ்சம் அந்த வைப்ரேஷன் ஏதோ அவரை ஈர்த்துடுது. அவர் குதிரையிலேருந்து கீழே இறங்குறார். நான் குதிரை வாங்கிட்டு வரேன், நீங்க எல்லாம் போங்கன்னு வீரர்களை அனுப்பிச்சு விட்டுட்டு குரு கிட்ட போய் வணங்கி, ஐயா உங்களுடைய உபதேசம் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன், தர முடியுமான்னு கேட்கிறார். அப்போ குரு அவர் தலையில கையை வைக்கிறார். முதல்ல கண்ணால பார்க்கிறார், அது நயன தீட்சை. ரெண்டாவது அந்த குரு இவர் மேல கையை வைக்கிறார், அது ஸ்பரிச தீட்சை. காலில் நான் சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கிட்டு நிமிர்ந்து பார்க்கிறார். அப்போ அந்த குரு இவர் தலை மேல காலை வச்சுட்டு மறைஞ்சு விடுறார். அப்போ வந்திருக்கிறது சிவபெருமான் தான் குருவாக வந்திருக்கிறார்ங்கிறத புரிஞ்சுக்கிறார். அது திருவடி தீட்சை. இந்த மூன்று தீட்சைகளும் பெற்றவுடன் அவருக்கு சிவ நினைவு மட்டும்தான் இருக்கிறது, மற்ற எல்லாத்தையும் மறந்து விடுறார். அவருக்கு சிவபெருமான் மாணிக்க வாசகர்னு பின்னாடி பெயர் சூட்டுறார். இந்த திருவாதவூரர் என்ற மாணிக்க வாசகர் தான் அப்போ திருவாசகம் எழுத ஆரம்பிக்கிறார். இப்ப சிவபுராணம் பாடுறமே, நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கன்னு பாடுறமே, அதை அங்கதான் பாடுறார். எங்க? இந்த திருப்பெருந்துறை என்கிற ஆவுடையார் கோயிலில் பாடுகிறார். எழுதினது இங்க இல்ல, சிதம்பரத்தில். அதை வேற ஒரு வீடியோல நான் சொல்றேன். சிவபெருமான் தெற்கு முகமாக அமர்ந்து குருவாக இருந்து மாணிக்க வாசகருக்கு குரு உபதேசம் செய்த காரணத்தினால்தான் ஆத்மநாதர் தெற்கு நோக்கி இருக்கிறார். ஒண்ணு. குதிரை வாங்க வந்த மாணிக்க வாசகர் என்ன பண்றார், தங்கிட்ட இருந்த பொருளை வச்சுட்டு கோயில் கட்ட ஆரம்பிச்சுட்டார். இந்த விஷயம் தெரிஞ்ச பாண்டிய மன்னன் அரிமர்த்தன பாண்டியன் அவரை வரவழைச்சு சிறையில போட்டுட்டார். இதை அறிந்த சிவபெருமான் ஆவணி மாத மூல நட்சத்திரத்து அன்றைக்கு ஒரு அற்புதமான குதிரை மேல ஏறி ஒரு குதிரை வீரனாக அருமையான காட்சியோட அமர்ந்து கொண்டு மேலும் பல குதிரை வீரர்களோடு தன்னை தொடரச் செய்து பாண்டிய நாட்டுக்கு வர்றார். மன்னன் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறான். வாத ஊரரை, அதாவது மாணிக்க வாசகரை விடுதலை பண்றான். ஆனா அன்று இரவே என்ன ஆகுது, எல்லா குதிரைகளும் நரிகளா மாறுது. என்ன காரணம்னா, சிவபெருமானே நரிகளைத்தான் பரிகளாக மாற்றி இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கார். இரவுல எல்லாம் நரியா மாறி மற்ற குதிரைகளையும் அங்க இருந்த குதிரைகளையும் கடிச்சு குதற ஆரம்பிச்சிடுது. மீண்டும் மாணிக்க வாசகரை கட்டி வைகை ஆற்று சுடுமணல்ல போட்டு சித்திரவதெல்லாம் பண்றார். இதை அறிந்த சிவபெருமான் வைகை ஆற்றுல வெள்ளத்தை வரவழைக்கிறார், மாணிக்க வாசகரை காப்பாத்துறார். அதுக்கப்புறம் வெள்ளத்தை தடுப்பதற்காக அணை கட்டுறது, பிட்டுக்கு சிவபெருமான் மண் சுமந்தது, இந்த கதையெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். அந்த குதிரையில் வந்த அந்த சிவபெருமான், அதாவது குதிரை வீரன் தான் அந்த குதிரை சாமி என்கிற அஸ்வநாதர். சிவபெருமான் நரிகளை பரியாக மாற்றி எடுத்து வந்த இடம் அப்படிங்கிற காரணத்தால் அந்த இடத்துக்கு நரிக்குடி அப்படின்னு பேர் உண்டாம். இன்னைக்கும் அந்த ஊர் அங்க இருக்கு. இது வசந்த மண்டபம். இதை பத்தி தனியா ஒரு வீடியோ போடுறேன் பாருங்க. உள்ளார டொண்டி கணபதி, கூரையில் ஒரே கல்லால் செய்யப்பட்ட சங்கிலிகள், 64 வகையான நடன பேதங்கள், சப்தஸ்வர இசைத்தூண்கள், பக்கத்தில் குருந்த மரம், ஸ்தல விருட்சம், அதுக்கு பக்கத்தில் குருவாக சிவபெருமான் அமர்ந்த நிலையிலும் மாணிக்கவாசகர் மாணவராக பவ்யமாக நிற்கிற காட்சியும் பார்த்து வணங்குறோம். அதுக்கு பக்கத்தில் அக்னி தீர்த்தம் என்கிற திருத்தமம் பொய்கை எல்லாத்தையும் பார்த்து வணங்கிட்டு மேற்கு பிரகாரம் வழியாக நாம் வந்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய திருமாளிகை பற்றி, நீண்ட திருமாளிகை பற்றி, அதன் முடிவில் வாகன மண்டபம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ கோயிலை விட்டு நாம் வெளியில் வர்றோம். மண்டபங்களை சுற்றி இருக்கக்கூடிய கொடுங்கைகள் அப்படிங்கிற இந்த தாழ்வாரங்களோட உள் பக்கத்தில் இருக்கிற கல் வேலைப்பாடுகளை நேராக போய் பாருங்க. ஆச்சரியத்தில் நீங்கள் அசந்து போயிடுவீங்க. அன்பர்களே, இதுவரையில் நான் சொன்ன செய்திகளெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கோயிலுக்கு எப்படி போகிறது, எப்படி வர்றது எல்லாத்தையும் நான் சொல்லியிருக்கிறேன். இதை பாருங்க. தொடர்ந்து இந்த கோயிலில் இன்னும் 2 பாகம் போடுறேன். அந்த சிற்ப வேலைப்பாடுகளின் அற்புதங்கள், அதிசயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு காமிக்க போறேன். எல்லாத்தையும் பார்க்க மறக்காதீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, கொஞ்சம் லைக் பண்ணுங்களேன். நன்றி, வணக்கம்.